அனைவருக்கும் வணக்கம். சில விஷயங்கள் வந்து நமக்கு கை கூடாமலே இருக்கும். வாழ்க்கையின் விரக்தியின் உச்சத்தில் இருப்போம். என்ன செஞ்சாலும் மனசுக்கு ஒரு திருப்தி இருக்காது. முக்கியமாக நிம்மதிங்கிறது ஒன்று இருக்கவே இருக்காது. நம்ம அதை சரி செய்கிறதுக்கு பல ஆலயங்களுக்கு போவோம், பல இடங்களுக்கு போவோம், பல விஷயங்கள் செய்வோம், பல பரிகாரங்கள் செய்வோம். அதெல்லாம் செய்தும் நமக்கு ஒரு தீர்வு கிடைக்காது. சரி, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்க போனோம்னா, ஜாதக ரீதியாக சரி, நம்மளுடைய மனசுக்கு பல பேர் சொல்கிற விஷயமாக இருந்தாலும் சரி, அது நம்மளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கர்ம வினையை வந்து நாம் போக்கணும், இந்த கர்ம வினையை வந்து சரி செஞ்சு நம்மளோட வாழ்க்கையை வந்து ஒரு சுபிட்சமாக மாற்றணும் அப்படின்னா பல வகையில் பரிகாரங்கள் சொல்லுவாங்க, பல கோவிலுக்கு போக சொல்லுவாங்க. ஆனால் எல்லாம் அது வந்து சாத்தியமாகுதா அப்படிங்கிறது தான் இங்கே ச கேள்வி. பல பேருடைய அனுபவங்களையும் சரி, என்னுடைய அனுபவங்களையும் தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஒரு சித்தர் ஆலயம், ஏன்னா சித்தருக்குள் சிவன் உண்டு, சிவனே சித்தருக்குள் அடக்கமாம். அப்பேற்பட்ட சித்தரை வழிபட நம்மளுடைய கர்ம வினைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறையும் என்பது நிதர்சனமான உண்மை. அந்த வகையில் இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு ஆலயம் என்பது ரொம்ப ரொம்ப அமைதியான ஆலயம். இந்த ஆலயத்துக்கு ஒரு முறை நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா திரும்ப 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 போயிட்டே இருக்க தோணும். பொருளாதார ரீதியாகவும் சரி, மனசு ரீதியாகவும் சரி, நமக்கு வந்து ஒரு நிம்மதின்னு ஒன்று வேணும் இல்லைங்களா? அதுக்கு ஏற்ற ஆலயம் இந்த ஆலயம். இது வந்து சித்தர் ஜீவ சமாதி. சரி, இந்த சித்தர் ஜீவ சமாதி எங்கே இருக்குது, அதுக்கு எப்படி போகணும், இதோடைய வழிபாட்டு முறை என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த சித்தருடைய ஜீவசமாதி அமைந்திருக்கக்கூடிய இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்கா பொறையார் கிராமத்தில் புதிய பேருந்து நிலையம் அருகிலேயே இருக்குது. ரொம்ப ஒரு பசுமையான இடம். இந்த ஆலயத்தின் பெயர் வந்து ஸ்ரீ மகா குரு பாப்பையா சித்தர் ஆலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாப்பையா சித்தர் அவர்கள் கோரக்கரின் மீது பற்று உள்ளவராக இருந்து இங்கே வந்தவர் என்று ஒரு சொல்லுண்டு. அதுதான் உண்மையும் கூட. இங்கே இந்த ஆலயத்தை கோரக்கிறவர்களும் போகிறவர்களும் இங்கு தங்கியதாகவும், இங்கே தழுதா மரம் ஒன்று உள்ளது, அந்த மரத்துக்கு அடியிலே அமர்ந்து இருவரும் நூல்கள் எழுதியதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஆலயத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் செய்த கர்ம வினைகளை போக்குவதற்கு பல சித்தர் ஆலயங்களுக்கும் ஜீவ சமாதிகளுக்கும் போவது உண்டு. அந்த வகையில் இதுவும் அது போன்ற ஒரு இடம். ரொம்ப ரொம்ப பல பேருடைய அனுபவங்கள் மூலியமாகத்தான் நான் சொல்கிறேன். நம்மளுடைய மன இறுக்கத்தை போக்கக்கூடிய ஒரு ஆலயம், நம்மளுடைய பொருளாதாரத்தை தன்னிறைவு பெறக்கூடிய ஒரு ஆலயம், நம்மளுடைய எல்லா விஷயங்களையும் வெற்றி தரக்கூடிய ஒரு ஆலயம், நம்மளுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்தக்கூடிய ஒரு ஆலயம். இந்த ஆலயத்துக்கு நாம் ஒரு முறையும் சென்றால் போதும், அடுத்தது நீங்களாகவே எப்படா போவோம் அந்த ஆலயத்துக்குன்னு தோணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஆலயம். இந்த சித்தர் ஆலயத்திலேயே இரு முஸ்லீம் மகான்களும் ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிறாங்க. அவர்கள் வந்து இந்த பாப்பையா சித்தர்களுடைய விசுவாசமாக இருந்து இங்கேயே ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. இந்த பாப்பையா சித்தர் ஆசிரமத்தை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் பௌர்ணமி தோறும் விசேஷ பூஜைகள் உண்டு. அமாவாசை தினமும் விசேஷ பூஜைகள் உண்டு. தினமும் பூஜைகள் இருந்தாலும் இந்த மூன்று தினங்களில் ரொம்ப விசேஷமான பூஜைகள் உண்டு. சரிங்களா? அதே போல் குரு பூஜையும் உண்டு. அதே போல் இந்த ஆலயத்தில் தினம்தோறும் மதியம் அன்னதானம் நடைபெறுகிறது. மற்ற விசேஷ தினங்களில் பௌர்ணமி, அமாவாசை போன்ற தினங்களில் சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்படுகிறது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் வருகிறார்கள். இந்த ஆலயத்திற்கு ரொம்ப நல்ல விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, ஒரு மனிதன் வந்து பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கிறான், அவனுக்கு வந்து பணமே சேர மாட்டுது, அவனுக்கு வந்து பொருளாதார ரீதியாக தன்னிறைவு பெறணும் அப்படின்னா இங்கே சொர்ண மகாகாளி அப்படிங்கிற ஒரு அம்மனை வைத்து வழிபாடு செய்கிறார்கள். இந்த அம்மனை வந்து கோரக்கரும் போகரும் வைத்து வழிபாடு செய்ததாக வரலாறு கூறுகிறது. இந்த ஆலயத்துக்கு ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கும் இந்த அம்மனுக்கு வந்து அபிஷேகம் செய்து பூஜைகள் செய்து வழிபாடு செய்து செய்கிறார்கள். இந்த ஆலயம் என்பது பசுமையான ஆலயம், நம்மளுடைய மன இறுக்கத்தை போக்கக்கூடிய ஆலயம். இந்த ஆலயத்திற்கு நீங்கள் எத்தனையோ ஆலயத்திற்கு போயிருக்கலாம், இந்த ஆலயத்திற்கு ஒரு முறை வந்து பாருங்கள், ரொம்ப அமைதியாக இருக்கும், மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். அது மட்டும் நான் உறுதியாக சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.